டேய் தர்ஷனே, என்னடா இது? 4 நாளா நம்ம ஊர்ல மழை சும்மா வெளுத்து வாங்குது. அப்பப்பப்பா, சும்மா நச நச நசன்னு பெஞ்சிட்டு இருக்குதுடா. பாவம்டா அந்த மணி, அவன் தான் மழையில நனைஞ்சிட்டு தெரியறான். அவனுக்கு எதனா ஒரு ஆன்லைன்ல ஹவுஸ் ஒன்னு ஆர்டர் போடுங்களேன், சும்மா பொசு பொசுன்னு இருக்கிற மாதிரி. எஸ் பார்பி ஆண்டி, நான் நிறைய கேட் ஹவுசஸ் ஆன்லைன்ல பார்த்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் ஆர்டர் போடுறேன்.
மா, நாமளே ஆர்டர் போட்டுக்கலாம். பிங்கி, நாங்களே ஆர்டர் போட்டுக்கிறோம். கேட் ஹவுஸ் தானே, மீஷோ ஆப்ல கூட நான் பார்த்தேன். டேய் மணி, இங்க வாடா இங்க.
ஏய், அவன் சும்மா கூப்பிட்டாலும் வரமாட்டான்டா. அவனுக்கு தான் நம்ம ஃபுட் வாங்கி வச்சிருக்கோம்ல, அதை போட்டனா தான் வருவானே. இப்ப பாரு எப்படி வரானே. இந்த கருவாடு நாத்தத்துக்கு அப்படியே கம்ம கம்மன்னு ஓடி வருவான் பாரு அவன். ஏய் மணி, இங்க வந்து பாரு, உனக்கு சாப்பாடு வச்சிருக்கிறோம். பாத்தியா எப்படி சொன்ன? ஆளை இப்படித்தான் பிடிக்கணும். அப்படியே ஃபுட் மட்டும் எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோயேன், சார் எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவாரு அப்படியே.
மா ஆமாம்மா, பாவமா இந்த மணி மழையில நனைஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டான். ஃபர்ஸ்ட் வரப்ப குட்டி மணியா வந்தான், இப்ப என்னன்னா குண்டு மணி ஆயிட்டாமா. எம்மா பெருசாகி போயிட்டான். இவனுக்கு எப்படிமா வீடு செய்யறது? சரி சரி, வீடெல்லாம் நம்ம செய்ய முடியாது, பேசாம ஆன்லைன்லயே ஆர்டர் போட்டுடலாம். அந்த போனை கொடுங்க. அந்த மீஷோ ஆப்ல தானே பாத்தீங்க, கேட் ஹவுஸ்ன்னு அப்படின்னு போடலாம். கேட் ஹவுஸ்ன்னு போட்டு சர்ச் பண்ணி பார்ப்போம் என்னென்ன மாதிரி ஹவுஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஐ, இந்த வீடு நல்லா இருக்குதே, இது எவ்வளவு இருக்கும்? என்னது 1000 ரூபாவா? எம்மாடி, 1000 ரூபாய்க்குலாம் கேட் ஹவுஸ் வாங்குவாங்க. இது எப்படி பண்ணிருக்காங்கன்னு எனக்கே தெரியுது. டேய் மணி, இல்ல இல்ல குண்டு மணி, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உனக்கு சூப்பரா ஒரு ஹவுஸ் பண்ணி தரேன், சரியா? மா, இந்த ஹவுஸ்லாம் ரொம்ப ஜுஜிபி மேட்டர்மா, நானே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நம்ம வீட்டுல நிறைய கார்ட்போர்ட் கிடக்குல.
சரி மணி, இங்க பாரு, தர்சன் உனக்கு ஹவுஸ் பண்ணி தர போறானா. இதுக்கு மேல நீ மழையில நனைய கூடாது சரியா? கம்முனு வீட்டுக்குள்ளேயே தான் கடந்து எந்திரிக்கணும். அடே சோ கொஞ்சம் நில்றா. சரிடா, வீடு தானே பண்ணிடலாம் விடு. இங்க பாரு, ஒரே ஒரு ஹால் தான் இருக்கும், சும்மா ரூமு கிச்சன் கேட்டுட்டு இருக்க கூடாது. அடே என்னடா தலையை போட அமுக்கிட்டு இருக்க? விடா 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 விடா. ஐயோ, கையை வச்சு கீறான் அந்த பையன். நீ போடா அந்த பக்கம், வீடு செஞ்சுட்டு அப்புறம் நீ கூப்பிடுற, அதுக்கப்புறம் வா. டேய் என்னமோ அந்த பையனுக்கு நீ ஹவுஸ் செய்ய போறேன்னு சொன்னீங்கன்னா அது சட்டப்படி செஞ்சு கொடு தர்சனே. அந்த பையன் ஹவுஸ்ல உட்கார வச்சிடலாம்.
சரிம்மா, நான் அதுக்கு ஆல்ரெடி திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு எப்படியாச்சும் சரி இந்த மணிக்கு நம்ம ஹவுஸ் பண்ணதான் போறோமே. இங்க பாத்தீங்களா, நம்ம மணிக்கு ஏத்த மாதிரி பெருசா ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கலாம்.
தர்சனே, எப்படி இதெல்லாம் ரெடிமேடா வச்சிருப்பியா நீ? என்ன டக்கு டக்குன்னு எடுத்துட்டு இருக்கிற?
ஏற்கனவே அம்மா இதுல நிறைய திங்ஸ் வச்சிருந்தாங்க, அதை கொட்டி விட்டு எடுத்து எடுத்துட்டு இருக்கிறேன். மணி மலையில படுற கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கு தாங்க முடியல, அதனாலதான் உனக்கு வீடு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்போர்டு, அப்புறம் நிறைய வால்பேப்பர் நம்ம கிட்ட இருக்கு, அதை எடுத்துக்கலாம். இது வந்து வெல்வெட்டு துணி, இது எதுக்குன்னா மணிக்கு பெட்டு செய்யறதுக்கு. இப்ப ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இந்த கார்ட்போர்டுல ஃபர்ஸ்ட் நம்ம வாசல் போட்டுக்கலாம். வாசல் வந்து நம்ம எப்பயும் வெட்டுற மாதிரி ரெக்டாங்குலர் எல்லாம் வெட்ட வேணாம். அந்த பிக்சர்ல பார்த்தோம்ல ரவுண்ட் ஷேப், அந்த மாதிரியே வெட்டி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மேல என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி விட்டு டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். மேல வந்து நம்ம ஓடு மாதிரி தான் வைக்க போறோம், அதனால இது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நிறைய வால்பேப்பர் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதுல எது கலர்ஃபுல்லா இருக்கோ அந்த மாதிரி பார்த்து ஒட்டிக்கலாம். தர்ஷினி, ஏதாவது கலர் பேப்பர் செலக்ட் பண்ணு.
தர்ஷனா தர்ஷனா, நீங்க ஒரு ஆளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த எல்லோ கலர் வால்பேப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது அப்படியே ஒட்டி விட்டுலாம் தர்ஷனா. நானே உங்களுக்கு ஒட்டி கொடுக்குறேன், நீங்க அடுத்த வேலையை பாருங்க.
சரி தர்ஷினி, கொஞ்சம் நீட்டா பண்ணு சரியா, கசமசான்னு பண்ணி வச்சிடாத.
டேய் தர்சனே, உங்க வீட்டுல இருக்கிற மணிக்கு நீங்களே ஹவுஸ் எல்லாம் செய்றீங்க. அப்ப நானும் தான் எங்க வீட்டுல குட்டி நாக்குட்டி வச்சிருக்கிறேன். நீங்க எப்படி செய்றீங்களோ அதே மாதிரி பார்த்துட்டு போய் நானும் எங்க வீட்டு நாக்குட்டிக்கு செய்வேனே.
ஆமா ஆமா, இந்த ஹவுஸ் ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். உங்க வீட்ல இந்த மாதிரி குட்டி குட்டியா மணி இல்லைன்னா குட்டி டாக்லாம் இருக்குதுன்னா நீங்க இந்த மாதிரி செஞ்சு வைங்க. இந்த மழை காலத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பேப்பர் எடுத்து வச்சு ஒட்டிடலாம். நார்மலா உங்ககிட்ட இந்த மாதிரி பேப்பர்லாம் இல்லைன்னா சார்ட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சு கூட ஒட்டிக்கலாம், நீட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. சரி ஓகே, கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் மேல எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு லைட்டா கம் அப்ளை பண்ணிட்டு அதையும் செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். நான் ஃப்ரண்ட்ல மட்டும் தான் ஒட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க எல்லா சைடுமே ஒட்டி கொடுத்துக்கலாம். ஏன்னா நாங்க இது வீட்டுல ஒரு பக்கமா ஓரமா தான் வைக்க போறோம். அதனால ஃப்ரண்ட்ல மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரியா, இப்ப மணியோட ஹவுஸ் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஃப்ரண்ட்ல ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணி விட்டோம்ல, அது அப்படியே தான் இருக்கு. அதையும் அதுல இருக்கிற பேப்பரையும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம கம் போட்டு ஒட்டிக்கணும். இப்ப மேல ஓடுக்கு வந்து நம்ம இந்த ஷீட்டு தான் போட போறோம். இதை நெக்ஸ்ட் போட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வாசல் இருக்குதுல, அதை சரி பண்ணி விட்டுடலாம். இதை கட்டர் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நான் எப்படி கட் பண்றேனோ அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பூ மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே அந்த பின்பக்கமா என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு உள்ளுக்குள்ள மடிச்சு மடிச்சு ஒட்டி விட்டுட்டீங்கன்னா சூப்பரா ரவுண்ட் ஷேப்ல கிடைச்சிரும். நீங்க எக்ஸஸா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிட்டு உள்ளுக்குள்ள மடிச்சு ஒட்டி விட்டுருங்க.
டேய் தர்சனே, பரவாயில்லையே, கைவசம் நிறைய தொழில் வச்சிருக்கடா தர்சனே. இப்பெல்லாம் சீசன் தான், இந்த மாதிரி நிறைய ஹவுசஸ் செஞ்சு நம்ம கூட சேல்ஸ் பண்ணலாம்ல.
மா போங்கம்மா, ஒரு ஹவுஸ் தான் செய்ய முடியும், நிறையெல்லாம் எனக்கெல்லாம் பண்ண முடியாது. நான் என்ன இப்ப படிச்சுட்டு தானே இருக்கிறேன், அதுக்குள்ள நீங்க என்னை பிசினஸ் மேன் ஆக்க பாக்குறீங்களா? அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். இப்ப ஹவுஸ் ஓரளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா, மணிக்கு வந்து பெட்டு தான் ரெடி பண்ண போறோமே. அதுக்கு இந்த மாதிரி வெல்வெட் துணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இது ரெண்டை மடிச்சு நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. கரெக்டா பார்த்து ஒட்டிக்கோங்க. நான் ஒட்டுறப்ப கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு, நீங்க ஒட்டுறப்ப கொஞ்சம் கரெக்டா பார்த்து ஒட்டிக்கோங்க. கீழே ஒட்டியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் சைட்லயும் நல்லா வந்து ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிட்டு அதையும் ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டிட்டு என்ன பண்ணிக்கணும், இதை அப்படியே நம்ம பெரட்டி எடுத்துடலாம். சரியா, இதை நல்லா பெரட்டி எடுத்துட்டு உங்ககிட்ட வீட்டுல இருக்கிற வேஸ்ட் துணி இல்லைன்னா ஸ்பாஞ்சு ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை உள்ளுக்குள்ள வச்சு ஃபில்அப் பண்ணிட வேண்டியதான். என்கிட்ட கிராஃப்ட் பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்பாஞ்ச் வாங்கி வச்சிருந்தேன், அதுதான் உள்ளுக்குள்ள வச்சுக்க போறேன். இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டு ஷீட் வாங்கி எதுக்கு இருக்கிறோன்னே தெரியாம ரொம்ப நாள் உட்காந்துட்டு இருக்குது. அதனால இது வந்து மணிக்கு நம்ம பெட் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்பாஞ்சை உள்ளுக்குள்ள வச்சுட்டோம்னா சூப்பரா பெட் ரெடி ஆயிடும். மேல இருக்கிற பக்கத்தையும் அப்படியே ஃபோல்ட் பண்ணி விட்டு ஹார்ட் க்ளூ வச்சு ஒட்டி விட்டுருங்க. எப்படி மணிக்கு சூப்பரா பெட் ரெடி ஆயிடுச்சா?
அண்ணா சூப்பர் அண்ணா, இந்த வெல்வெட் பெட் நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருக்குது. சரிண்ணா, நீங்க இதுக்கு ஓடெல்லாம் ஒட்டலையா?
இதோ ஓடுதான் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த ஷீட் அப்படியே ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிட்டு ஒட்டி விட்டுற வேண்டியதான். அவ்வளவுதான், மணிக்கு சூப்பரான வீடு ரெடி ஆயிடுச்சு. இப்ப பெட் உள்ளுக்குள்ள போட்டுடலாமா? போட்டாச்சு. சூப்பரா மணிக்கு வீடு செஞ்சுட்டோம் பாத்தீங்களா? இது தேவையில்லாம 1000 ரூபாய் கொடுத்து ஆன்லைன்ல வாங்குறதுக்கு நாமளே ரெடி பண்ணிடலாமே.
அடடா, தர்சனே, என்ன இவ்ளோ சூப்பரா ரெடி பண்ணிட்ட? மணியோட வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம வீட்டை விட மணியோட வீடு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. எங்க உள்ளக்க போய் பார்க்கலாம். ஆஹா, வெல்வெட் பெட். அப்புறம் என்ன மணி, புது வீடு உனக்கு செமையா கலக்க போறான். எங்க அந்த பையனை காணோம்? ஓடிட்டான். சரி, அவனை சத்தம் போட்டு கூப்பிட்டு இந்த வீட்டை சுத்தி காமிங்கடா, அந்த மணி பையனுக்கு பிடிச்சிருக்குதான்னு கேட்போம். அட தர்சனே, அந்த மணியை கூப்பிடு. டேய் மணி, மணி வாடா இங்க. அட குண்டு மணி, வாடா இங்க. அட கூப்பிட்டோன்னு வந்துட்டான். நல்ல பையனா இருக்கிறானே. என்ன மணி, வீடு உனக்காக கஷ்டப்பட்டு என் பையன் தர்சன் ரெடி பண்ணிருக்கான், எப்படி இருக்கு? எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குது, சூப்பரா இருக்குது. என்ன இந்த வீட்ல ஒரே ஒரு ஹால் மட்டும் தான் இருக்கு. எனக்கு ரூம் கிச்சன்ல நீங்க ரெடி பண்ணலையா?
ஏமா அந்த பையனுக்கு லொல்ல பத்தியாமா? ஒரு ஹால் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு போதும் போதும் ஆகி போச்சு. இதுல சாருக்கு ரூம் வேணுமா கிச்சன் வேணுமா? இவர் அப்படியே சமைக்க போறாரு. போவியா? டேய் உள்ள போய் சைஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாருடா. அட ஒன்னதான் சொல்றேன், உள்ள போவேன். அடடடா, அந்த பையன் இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டான். புடிச்ச ஆளை உள்ளாக்க தள்ளி விட்டுற வேண்டியதான். அப்படியே உள்ளக்க போன ஒண்ணு அப்படியே புடிச்சு இப்ப புடிச்சு தள்ளி விட போறேன் பாரு. சொல்லிட்டே இருக்கிறான், உள்ளக்க போறானா என்னன்னு பாரு. வாழை புடிச்சு கடிச்சு வச்சேன்னு வச்சுக்கோங்க. டேய் குண்டுமணி போடா உள்ளாக்க, போட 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 போடா. அம்மாடி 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 அம்மாடி, எம்மா வெயிட்டு, என்னடா இது? வர்றப்ப என்னை விட ஒல்லியா வந்தா இப்ப என்னை விட எம்மா பெருசா இருக்கான். டேய் உள்ளக்க போ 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 போ. எம்மா தள்ளு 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 தள்ளு. அப்பாடா, இந்த பையனை தள்ளுறதுக்குள்ள ஒரு வழியாகி போச்சுமா. உள்ளக்க போகவே மாட்டேங்கிறாமா. இன்னமும் சார் வீட்டு தான் செக் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஏன் சார் உங்களுக்கு வீடோட டிசைன் பிடிக்கலையா என்ன?
எனக்கு ரூமே இல்ல, எனக்கு ரூமே இல்ல. ஒரே ஒரு ஹால மட்டும் தந்து என்னை ஏமாத்துறீங்க. எனக்கு ஆன்லைன்ல உள்ள வீடு தான் வேணும். எனக்கு ஆன்லைன்ல உள்ள வீடு வாங்கி கொடுங்க. இந்த வீடு ரொம்ப மொட்டையா தான் இருக்கு, நல்லாவே இல்ல. டேய் தர்சனே, எனக்கு வேற வீடு வாங்கி குடுறா, இல்லைன்னா உன்னைய கடிச்சு வச்சு புடுவேன். எனக்கு வேற வீடு வேணும். பாத்ரூம் இருக்கிற வீடு தான் எனக்கு வேணும். இந்த வீட்ல பாத்ரூமே இல்ல. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற வீடு தான் எனக்கு வேணும். சரி தர்சனே, இந்த வீடு நல்லா இல்லையா? வீட்டை தூக்கு. பக்கத்துல இருக்கிற அந்த ஒல்லிமணி இருக்கிறான்ல, அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். பாத்தியாடா அந்த பயலுக்கு பொறாமைய, அவனுக்கு கொடுத்துடலாம்னு சொன்னோன்னு சார் அப்படியே உள்ளுக்கு போய் உட்காந்துட்டாரு. என்ன மணி, வீடு பிடிச்சிருக்கல? ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது. அடுத்த தடவை கட்டுறப்ப கொஞ்சம் பெரிய வீடா பாத்ரூம் எல்லாம் வச்சு கட்டி கொடுங்க. அட்டாச் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்டோட வச்சு கட்டி கொடுங்க, சரியா? என்னது வெஸ்டர்ன் டாய்லெட்டா? நல்லா வருவான்டா இவன்.
எம்மாடி, நல்ல வேளை மணிக்கு மழை காலத்துக்கு ஒரு வழியா வீடு செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா, see you, bye.